கீர்த்தி வந்து ஒரு சிங்கர். அவங்கள சூஸ் பண்ணதுக்கு மெயின் ரீசன் யாரோ ஒருத்தன் வன்மத்தை கக்கி இருப்பான் கண்டிப்பா.
வரி தெளிவில் வரி தெளிவில்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தேன். இந்த இலங்கையில் இருக்கிற ஒரு நல்ல music டைரக்டர் ஒருத்தர் அவர் போட்டிருந்தார் வரி தெளிவில்லைன்னு சொல்லி.
ஓகே,
இந்தியாவே எங்கேயோ இருந்து தான் அந்த டெக்னாலஜி கொண்டு வருது. அது இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே இன்டர்நேஷ்னல் லெவல்லேயும் உங்களை ப்ராடக்ட்ஸ் வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது.
அவர் இந்த ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டிட்டு யூடியூப்பில் போடுவேன், காப்பி அடிச்சு விழுந்துரும், பட்டனை தூக்கிடுவேன், அப்படி அப்படி தான் இருந்திருக்கு பத்து ஷார்ட் ஃபிலிமும்.
அப்போ உங்களுடைய சொந்த காசுல வச்சு உங்களுக்குன்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கீங்க. இன்றைக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கால் பண்ணி ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கிறீங்க.
காதலை ஏற்றுக்கொண்டோன்னு அவ ரியாக்ஷன் கொடுக்குறதெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது.
ஒவ்வொரு பாதையிலிருந்தும் பயணிச்சு ஒரு அனுபவம் சொல்லும் போது அவனோட அனுபவம் வந்து ட்ரூவா இருக்கும், உண்மையா இருக்கும்.
ஃபஸ்ட்டு ஹீரோ பகியண்ணா, அவர் ஹீரோ ஹீரோவாகவும் நடிச்சிருக்கார், அவரோட கொரியோகிராஃபி செஞ்சுருக்கார். அடுத்து கீர்த்தி, அவங்க வந்து இந்த பாட்டு படித்த சிங்கர் அவங்க தான், அதோட நடிச்சிருக்கிறாங்க.
ஓகே,
இந்த ரெண்டு பேரை பற்றியும் முக்கியமாக சொல்லணும்.
ஐபிசி உறவுகளுக்கு வணக்கம் மற்றும் ஒரு வானவில் நிகழ்ச்சியினூடாக சந்தோஷமாகவே இணைஞ்சு கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு எங்களோட எந்த டீம் நிற்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஓயாத காதல். கண்டிப்பா அந்த பாடலை வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அவங்களுடைய சிங்கர் கீர்த்தி, அது மட்டும் இல்லாம ஊரெழு பகி அவங்க வந்து நடிச்சிருப்பாங்க. ஸோ அந்த பாட்டுல வந்து ஆஹ் நடிச்சவங்க வந்து ஒரு சில காரணங்களால அவங்களால வர முடியல. அதுக்கப்புறமா வந்து எங்களுடைய டைரக்டரும் music டைரக்டரும் வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கு அவங்களோட நிறைய விஷயங்கள் நாங்கள் பேச போறோம். ஸோ ஃபர்ஸ்ட் வணக்கம் ரெண்டு பேருக்கும்.
வணக்கம், நல்லா இருக்கேன்.
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? ஓகே, பாட்டு பார்த்துருந்தேன் நான். ஒரு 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 நமக்கு வந்து ஒரு காதல் வரும்போது ஒரு ஒரு வித்தியாசமா வரும். அதுக்கும் ஃபர்ஸ்ட் லவ் அல்லது ஃபர்ஸ்ட் சைட் லவ் அப்படின்னும் போது ஒரு வித்தியாசமா இருக்கும். ஸோ அது வந்து அந்த பாட்டுல வந்து லிரிக்ஸா இருந்தாலும் சரி, அந்த கீர்த்தி வந்து அவ்வளவு சூப்பராக அந்த பாட்டுல நடிச்சிருப்பாங்க. ஸோ டைரக்டரா நீங்க சொல்லுங்க, பாட்டு வந்து எப்படி ஐடியா வந்தது, ஏன் அவங்க ரெண்டு பேரையும் சூஸ் பண்ணீங்கன்னு சொன்னா, கீர்த்தி வந்து ஒரு சிங்கர், அவங்கள சூஸ் பண்ணதுக்கு மெயின் ரீசன்?
கீர்த்தி வந்து எனக்கு டிக்டாக்ல அவங்க நடித்து போடுவாங்க, அதில் பார்த்துருக்கேன்.
ஓகே
அப்புறம் சிங்கராகவும் பிடிக்கும். அப்போ ரெண்டும் சேர்த்து அவங்கள நடிக்கவும் வைக்கணும் அப்படின்றது அவங்கள நிறைய நாள் கேட்டுட்டு இருந்தேன், நடிங்க நடிங்க நடிங்க.
ஓகே,
அவங்க இல்லை இல்லைன்னா சொல்லிட்டு இருந்தாங்க. பிறகு நான் ரெண்டு மூணு ஐடியா சொன்னால் அவங்க இல்லை வேணாம், நான் எனக்கு இப்போதைக்கு ஆக்டிங் வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் இந்த சாங்கோட ஐடியாவை சொன்னேன், இப்படி ஒரு சாங் ஒன்று எடுப்போம் அப்படின்னு. ஆ ஸோ ஐடியா நல்லா இருக்குது செய்வோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கு தான் அவன் நடிக்க வந்தது.
அதுக்கப்புறம் நடிக்க
அதோட பகியன்னா அவர் எனக்கு ஹீரோ அப்படின்றாலே எனக்கு ஃபஸ்ட்டு உடனே யோசனை வர்றது பகியண்ணா தான்.
பாக்கி.
ஏன்னாடா பகியண்ணாவோட அவ்வளோ க்ளோஸாக பழகிட்டேன், அதனால் பகியண்ணா டப்புன்னு ஞாபகம் வருவார். அதுக்கப்புறம் அவரை தாண்டி தான் யாராக இருந்தாலும் நான் யோசிப்பேன். அப்போ ஃபஸ்ட்டே அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா அப்படி ஒரு சாங் இருக்குது, இதான் ஐடியா. இப்போ அவர்கிட்ட நான் சொன்னேன் ஃபஸ்ட் ஐடியா, அண்ணா நீங்கள் ஆட தேவையில்லை, நீங்கள் நடந்தால் சரி. அவர் ஒரு கோரியோகிராஃபர். அப்போ அவரை போய் நீங்கள் நடந்தால் தெரியணும் அப்படின்னோடனே அவர் யோசிக்கலை, ஓகே தான் நான் செய்வேன் அப்படின்றார்.
ஓகே, ஆமா ஆமா.
அவ்வளோதான்.
ஸோ அடுத்த நம்ம music டைரக்டரை கேட்கலாம். ஸோ பாட்டு வந்து கேட்கும்போது உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு. அதோட கீர்த்தி வந்து ஒரு பெரிய பாடகி அப்படின்றதும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க, பாட்டு வந்து ஒரு நம்ம வந்து டைரக்ட் பண்ணும்போது ஒரு பாட்டு ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் நீங்க அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்துச்சு இந்த பாட்டு?
இல்லை, இப்போ ஆடியோ நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கு வீடியோ இப்படி வரப்போ பயம் எப்பயுமே இருக்கும்.
எப்பவுமே இருக்கும். ஓகே,
பாடு நல்லா பாடியிருந்தாங்க. ஒரு டூ ஹவர்ஸ் ரெக்கார்டிங் தான் நடந்தது, பாடி முடிச்சுட்டாங்க. அதுக்கு பிறகு ரிலீஸுக்கு முதல் இவர் ஒரு சாம்பிள் அனுப்பியிருந்தார். அதிலே ஓகே பாட்டு நல்லா இருக்கும்னு தோணும், ஹிட் ஆகும், பிடிக்கும்.
பாட்டு நல்லா இருக்கு. நீங்க பாட்டு வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் பாட்டு பார்க்கும்போது எப்படி இருந்துச்சு?
ரிலீஸ் ஆன பிறகு இப்போ நாங்கள் டெக்னீஷியன்ஸ் தானே, அந்த அதை தொடர்ந்து திரும்ப திரும்ப பார்த்து பார்த்து போதும் அடுத்ததுக்கு போயிடலாம்னு தோணும்.
ஓகே ஓகே, பாட்டு பிடிச்சிருந்துச்சு.
யாராவது வந்து அவங்களோட கமெண்ட்ஸ் சொல்லும்போது தான் அதை நாங்கள் செஞ்ச வேலை எவ்வளோ ரீச் ஆயிருக்குன்னு சொல்லி அந்த வகையில் இந்த பாட்டு கொஞ்சம் ரீச் ஆகும்.
ஓகே, இது இந்த பாட்டுக்கு முதல் வேற ஏதாச்சும் பாட்டுக்கு நீங்க music பண்ணிருக்கிறீங்களா?
பண்ணி ரிலீஸ் ஆனது தேவான்னு சொல்லி ஒரு கதிர் அவங்களோட ஒரு பாட்டு.
ஓகே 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 ஓகே
அந்த பாட்டை பார்த்துட்டு ஒரு பாட்டு வந்திருந்தது. அந்த பாட்டை இன்னும் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணாமல் இருந்த மெலடி கொடுத்துருந்தேன் நான். அந்த மெலடியை வினிதன் இங்கே டிரெக்டர் கேட்டுட்டு அந்த பாட்டை தாரீங்களா எனக்கு அந்த மாதிரி.
கேட்டுட்டு உங்களுக்கு கால் பண்ணாங்க. ஓகே
அப்போ அது கொஞ்சம் அந்த இஷ்யூஸ் அவங்க எடுத்தபடியாக அண்ணா எனக்கு இப்படி புதுசாக ஒரு பாட்டு வேணும்னு சொல்லிட்டு ஆக்சிடெண்ட்டாக உருவான ஒரு கான்செப்ட் தான் இது. ஓகே, அது இப்போ ரீச் ஆனது இல்லை சந்தோஷம்.
ஓகே, ஒரு music டைரக்டரா இன்னைக்கு ஈழத்துல வரக்கூடிய பாடல்கள் எல்லாமே நீங்க பெரும்பாலும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்கும்போது இந்த விஷயம் நம் நாட்டு கலைஞர்கள்ட்ட இப்போ என்னன்னு சொன்னா, வழமையாவே ஈழத்து சினிமா வந்து இந்தியன் சினிமாவோட சேர்ப்பாங்க. நிறைய பேர் சேர்ப்பாங்க, ஈழத்து சினிமாவில் எடுக்கிறேன்னா சும்மா எடுக்கிறாங்க, அவங்க எவ்வளவு மெனக்கெட்டு எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரி. ஸோ அங்க வந்து டெக்னாலஜியா இருந்தாலும் சரி எல்லாமே ஒரு வளர்ச்சி அடைந்த நாடுகள் சில இடங்கள்ல இருக்கு. ஸோ இன்றைக்கு நாங்க உங்களுடைய இதுல ஒரு music டைரக்டரா நீங்க சில பாட்டுகள் பார்க்கும்போது இந்த விஷயங்கள் இருந்தா நல்லா இருக்குமோ அப்படின்ற எப்பயாச்சும் யோசிச்சிருப்பீங்க?
இல்லை, ஆடியோ வைஸ் நாங்கள் டெவலப் ஆகிட்டோம்னு சொல்லுவோம், ஒரு நம்பிக்கையாக சொல்லலாம்.
ஓகே
வீடியோஸும் எங்களோட கல்ச்சர் எங்களோட சுச்சுவேஷன் எல்லாமே நாங்கள் காட்டுறோம்.
ஓகே,
என்னென்னா அந்த டெக்னாலஜி வந்து இப்போ இந்தியாவே எங்கேயோ இருந்து தான் அந்த டெக்னாலஜி கொண்டு வருது. அது இங்கே வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். மேபி ஒரு ஃபைவ் இயர்ஸுக்குள்ளே இன்டர்நேஷ்னல் லெவல்லையும் எங்களோட ப்ராடக்ட்ஸ் வெளியில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதுக்கு ஒரு யூனிட்டி இல்லாட்டி என்ன சொல்கிறது, எங்களுக்குள்ள ஒரு விஷயம் நாங்கள் தொடர்ந்து அந்த இதை கொடுத்து கொண்டே இருக்கணும், இதை விடாமல்.
கண்டிப்பா ரொம்ப அழகான விஷயம் சொல்லியிருந்தீங்க. ஸோ உங்களை வினிதனா நீங்க சொல்லுங்க, எத்தனை நாள் இந்த பாட்டு எடுத்தீங்க?
ஒரு நாள் ஒரு நாள் பிளான் பண்ணி ஒரு நாளே ஷூட்டிங் முடிச்சிட்டோம்.
ஒரு நாளே எடுத்துட்டீங்க. இந்த பாட்டுக்கு வந்து யார் கொரியோகிராஃபர் பண்ணாங்க? அதாவது கீர்த்தி வந்து டான்ஸ் எல்லாம் ஆடுதுல்ல அந்த பாட்டுல, யார் பண்ணாங்க?
ஆமாம், பகியண்ணா தான் கொரியோகிராஃபர்.
ஓகே,
அசிஸ்டன்ட் கொரியோகிராஃபர் தனுவன் சொல்லி ஒரு பிள்ளை, அவள் தான் கீர்த்திக்கு ஃபுல்லாக பழகி எடுத்தது.
ஒரு நாள் பாட்டு எடுத்தீங்க.
ஓ, டான்ஸ் பழக்க ஒரு நாள், அதுவும் ஒரு நாள்.
இதுக்கு டான்ஸ் வந்து ரிஹர்சல் அதுக்கும் ஒரு நாள், ஒரு நாள்லயே கீர்த்தி எல்லாமே.
முதல் நாள் பழகி எடுத்துட்டோம், அடுத்த நாள் ஷூட்டிங்.
ஓகே, பாட்டு வந்து நீங்க தான் எழுதி இருந்த நீங்க நீங்க வந்து அதாவது சில பேருக்கு வந்து லிரிக்ஸ் வந்து தானா வராது, அவங்களுடைய வாழ்க்கையில நடந்த சில விஷயங்கள் இருக்குல்ல, அப்படி ஏதாச்சும் விஷயம் நடந்திருக்கா?
அப்படிதான். ஆமாம்.
ஏன்னா நீங்க ஒரு டைரக்டரா நான் உங்களை திரைப்படங்கள் எடுத்து பார்த்துருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒன் சைட் லவ் அப்படி பார்க்கும்போது எனக்கே தோணுது எப்படி அதுவும் ஒரு பெண்ணா இருந்து அந்த பாட்டை யோசிச்சு எழுதி இருக்கிறீங்களா?
இதுக்கு முன்னுக்கு இல்லைன்னா பெண்ணே வந்து யோசிக்கல, ஆணே தான் யோசிச்சேன்.
ஓகே
அதை அப்படியே பெண்ணுக்கு மாற்றினேன், அவ்வளோதான். இப்போ நான் ஒரு பொம்பளை பிள்ளைய எப்படி ஒன் சைடு லவ் பண்ணும்போது உருவிரி லவ் பண்ணுவோமோ அதே இதை வந்து பொம்பளை பிள்ளை லவ் பண்ணால் ஒரு ஆம்பளை அதே ஃபீல் தான் ஞாபகம் இருக்கும் அப்படின்ற ஒரு இதில் எழுதினாங்க.
ஓகே ஓகே okay
இதுக்கு முன்னுக்கு பாய்ட ஒன் சைடு லவ் ஒன்று எழுதினான், கிரேசி பொண்ணுன்ற ஒரு சாங், அதுவும் இதே மாதிரி தான் இருக்கும். அது பாய்ட ஒன் சைடு லவ் சொல்லும், இது கேர்ள்ட ஒன் சைடு லவ் சொல்லும்.
ஓகே ஓகே ஒவ்வொரு படைப்புகளும் நம்ம ரிலீஸ் பண்ணும்போது சில பேர் யூடியூப்ல நம்ம ரிலீஸ் பண்ணும்போது கமெண்ட்ஸ் நிறைய வரும்ல, இந்த பாட்டுக்கும் உங்களுக்கு நல்ல கமெண்ட்ஸ் வந்துச்சா இல்லை ஏதாச்சும் ஒரு ஏதாச்சும் ஒரு ரெண்டு மூணு நெகட்டிவான கமெண்ட்ஸ் கண்டிப்பா வந்து வந்திருக்கு?
நல்ல கமெண்ட் வந்தது. இப்போ பொதுவாக நிறைய பேர் ஃபோன் பண்ணி சொல்லும் போதெல்லாம் நல்ல கமெண்ட் சொல்கிறாங்க.
ஓகே,
யூடியூப்பில் போய் தட்டி பார்க்கும்போது போட்டிருந்தாங்க வரி தெளிவில் வரி தெளிவில்லை அப்படின்லாம் சொல்லியிருந்தேன்.
யாரோ ஒருத்தன் வன்மத்தை கக்கி இருப்பான் கண்டிப்பா.
இந்த இலங்கையில் இருக்கிற ஒரு நல்ல music டைரக்டர் ஒருத்தர் அவர் போட்டிருந்தார் வரி தெளிவில்லைன்னு சொல்லி.
ஓகே
எனக்கும் ஏதாவது நான் லிரிக்ஸ் தப்பாக எழுதிட்டனோ அப்படின்னு மாதிரிலாம் தோணுச்சு, விட்டுருவோமோ லிரிக்ஸ் அப்படின்னு. அதுக்கு பிறகு இவர் ரெண்டு மூணு நாள் முதல் நாளுக்கு தான் முதல் நாள் தான் ஃபோன் பண்ணி சொன்னார் எனக்கு, உன்னிதான் என்னவோ லிரிக்ஸ் வந்து நல்லா இருக்கு உன்னிதான், நீ எது செஞ்சாலும் லிரிக்ஸ் நீங்கள் எழுதுங்க, டிரெக்டிங்க செய்யாட்டிங்க லிரிக்ஸை செய்யுங்க அப்படின்றார். அப்போ அப்பாடா ஏதோ லிரிக்ஸ் கொஞ்சம் நல்லா எழுதியிருக்கும் அப்படின்னு தோணுச்சு அப்போ தான்.
ஓகே, ஒரு music டைரக்டரா அவருக்கு லிரிக்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படித்தானே? ஓகே. ஸோ இந்த பாடல்ல வந்து எங்களுடைய கீர்த்தி முதலும் நிறைய ப்ரொஜெக்ட் எல்லாமே செஞ்சிருக்காங்க. ஸோ உங்களோட சேர்ந்து ஒரு ஒரு பாட்டு வந்து ரிலீஸ் ஆனது. இதுக்கப்புறமா என்னென்ன ஐடியாஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்கு? ஏதாவது திரைப்படங்கள் எடுக்கிற எடுத்துட்டதை தாண்டி இப்போ வந்து ஆல்பம் சாங் ரிலீஸ் ஆகுறது அப்படியான விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஸோ இனி வரக்கூடிய காலங்களில் வினித்தனிட்ட இருந்து என்ன விஷயங்களை எதிர்பார்க்கலாம் நாங்க?
அடுத்து ஒரு இப்போ ராட்சச ராமன் சொல்லி ஒரு ஃபீச்சர் ஃபிலிம் செஞ்சேன் நான். அந்த படம் ரிலீஸ் ஆகிட்டு jaffna வில் ரிலீஸ் பண்ணாங்க, கனடாவில் ரிலீஸ் பண்ணாங்க. அடுத்து இன்னொரு த இன்னொரு அந்த அந்த படம் மூலமாக இன்னொரு பெரிய ஒரு வாய்ப்பு ஒன்று வந்திருக்குது.
ஓகே, கண்டிப்பா அதில் அப்டேட் வரும்.
விரைவில் அது அப்டேட் வரும். அது ராட்சச ராமனை தாண்டி ஒரு இலங்கை சினிமாவில் ஒரு பெரிய படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன்.
ஓகே ஓகே
அது கூடிய சீக்கிரம் அப்டேட் வரும்.
ஓகே. நீங்க வந்து இன்றைக்கு வரைக்கும் ஈழத்து சினிமாவில் நிறைய படைப்புகள் செஞ்சுட்டு இருக்கிறீங்க. ஆனா உங்களுடைய ஆரம்ப கால படைப்புகளுக்கும் இன்றைக்கு இருக்கக்கூடிய படைப்புகளுக்கும் நிறைய டிஃப்ரெண்ட் இருக்கும். ஏன்னா ஈழத்து சினிமா ஒரு காலத்துல எல்லாம் வளராம இருந்தது. ஆனா இன்றைக்கு ஒரு கட்டத்துக்கு எங்களால மக்களால் அது பார்க்கப்படுது அப்படின்னும் போது அது வரவேற்கத்தக்க விஷயம். ஸோ அன்றைக்கு இருந்ததை விட இன்றைக்கு எந்தெந்த விஷயங்கள் மாறி இருக்கு? ஏன்னா உங்களுக்கு நீங்க ஸ்டார்ட் பண்ணும்போது நிறைய இடத்த வந்து வாய்ப்புகளுக்காக தேடி இருப்பீங்க. ஆனா இன்றைக்கு நீங்க டைரக்டரா வளர்ந்துருக்கிறீங்கல்ல, அந்த விஷயங்களை பத்தி சொல்லுங்களேன்.
இது வரைக்கும் இந்த ஓயாத காதலுக்கு முன்னுக்கு நான் வந்து எனக்கு ஒருத்தரும் வாய்ப்பு தரையில, நானாக தான் வாய்ப்பை உருவாக்கினேன்.
ஓகே, உருவாக்குனீங்க. ஓகே
யார்கிட்டையுமே நான் வாய்ப்பு கேட்கல, வாய்ப்பு தரவும் இல்லை ஒருத்தரும். ஃபஸ்ட்டு ஒரு பத்து ஷார்ட் ஃபிலிம் எடுத்தேன். அந்த ஷார்ட் ஃபிலிம் பார்த்துருக்கவே மாட்டாங்க நிறைய பேர். அது எனக்காக நான் பழகிறதுக்காக எடுத்தது, அவ்வளோதான்.
ஓகே
அப்படின்ற ஃப்ரெண்ட்ஸுக்கு காட்டிட்டு யூடியூப்பில் போடுவேன், காப்பிரைட்ஸ் விழுந்துரும், பட்டனை தூக்கிடுவேன், அப்படி அப்படி தான் இருந்திருக்கு பத்து ஷார்ட் ஃபிலிமும். அதுக்கு பிறகு நான் வந்து கிரேசி பொண்ணுன்னு சொல்லி ஒரு ஃபஸ்ட் ஆல்பம் சாங் அது வந்து இங்கே எடுத்தேன்.
அதுக்கும் என் சொந்த காசை போட்டு எடுத்தேன் நான்.
Okay
அதுக்கப்புறம் அஞ்சலி நீர் சாங், அதுக்கும் என் என் சொந்த காசும் இன்னொரு ஃப்ரெண்ட் அந்த படத்தில் அந்த பாட்டில் ஹீரோ நடித்த விட்ட காசும் அதையும் போட்டு எடுத்தது. அதுக்கு பிறகு இதுக்கு அடுத்து என்ன செய்யலாம்னு யோசிக்கும் போது திருப்பி ராட்சசராமன், அது வந்து நானே உழைச்சி நானெல்லாம் காசு சேர்த்துட்டு ஒரு குறிப்பிட்ட காசை வச்சுக்கொண்டு படத்தை தொடங்கினான். தொடங்கி போயிட்டு இருக்கும்போது இடையில ஒரு சின்ன அண்ணா, எங்களோட அண்ணா சூசைட் பண்ணவர், அதனால் அந்த படம் நின்றுட்டுது. பிறகு திருப்பி அருள்தேவ அண்ணா வந்து நான் அரைவாசி போடுறேன், ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஃபஸ்ட்டு எனக்கு வாய்ப்பு தந்த ஒருத்தராக இருக்கலாம். அதாவது நான் உருவாக்கின வாய்ப்பு, அவர் ஹெல்ப் பண்ணலைன்னா பிறகு திருப்பி படம் தொடங்கியிருக்காது. அது தொடங்கியிருக்கும், கொஞ்சம் லேட் ஆகிருக்கும், அவ்வளோதான். திருப்பி நான் தொடங்கியிருப்பேன் எப்படியாவது. ஆனால் அவர் வந்து ஜாயின் பண்ண முடியாது, டப்புன்னு எடுத்து முடிச்சிட்டோம்.
okay
ராட்சசராமன் இன்றைக்கு ரிலீஸ் ஆகிட்டு, இல்லாட்டி ரிலீஸ் ஆகுது கொஞ்சம் டைம் ஆயிருக்கும். அதுக்கு பிறகு எனக்கு முதல் முதல் தனியாக ஒரு வாய்ப்பை என்னை மட்டும் நம்பி தனியாக ஒரு வாய்ப்புன்னு தந்தேன்டா இப்போ இந்த ஜப்தா ப்ரொடக்ஷன் தான்.
okay
அவங்களுக்கு பெரிய நன்றி. தினேஷ் ராஜ் அண்ணா அவர் தான் ஃபஸ்ட்டு வினிதன் யாராவது சாங் செஞ்சால் சொல்லுங்கள் அப்படின்னு நான் சொன்னேன். அண்ணா நானும் சாங் செய்வேன், எனக்கும் ஐடியா இருக்குதுன்னு சொல்ல, சூப்பர் வினிதா நீங்கள் செய்யுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அதுக்கப்புறம் நான் ஐடியாவை சொல்லும்போது அவர் செய்யுங்க ஓகேன்னு சொல்லி அதுக்கப்புறம் தான் நான் இவர்கிட்ட தேவா பாட்டு பார்த்தேன்.
okay
அதுக்கப்புறம் இவரோட கதைச்சு அப்படியே செஞ்சது. முதல் முதல் வாய்ப்புன்னு தந்திருக்கிறது தினேஷ் ராஜ் அண்ணா, அவருக்கு பெரிய நன்றி.
ஓகே அப்ப உங்களுடைய சொந்த காசுல வச்சு உங்களுக்குன்ற ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கீங்க. இன்றைக்கு யாரோ ஒருத்தர் உங்களுக்கு கால் பண்ணி ஸ்பான்சர் பண்ற அளவுக்கு நீங்க வளர்ந்துருக்கிறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பா அது ஒரு வரவேற்கத்தக்க விஷயம். இனி வரக்கூடிய காலங்களையும் ஆஹ் யாராச்சும் நமக்கு வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்றதையும் நாங்க இந்த நிகழ்ச்சியில சொல்லிக்கொள்றோம். ஸோ அண்ணா நீங்க சொல்லுங்க, ஆஹ் ஒரு music டைரக்டரா நீங்க எத்தனை காலம் இந்த சினிமா ஃபீல்டுல வந்து பயணிச்சுட்டு இருக்கீங்க?
சினிமா ஃபீல்டுன்றதை விட நான் இந்த ஐபிசியில் ஒரு ஒரு சாங் ஒன்று ஹிட் ஆனது வந்து நினைக்கிறேன். அந்த ஃபுட்பால் மேட்சில் ஏதோ ஆ ஒரு ஒரு சாங் ஒரு டீம், அந்த சாங் தான் இந்த ஃபர்ஸ்ட் என்ட்ரி jaffna க்கு.
ஓகே ஓகே ஓகே
அதுக்கு பிறகு நிறைய பாட்டில் ஒர்க் பண்ணியிருக்கேன். அதுக்கு பிறகு ஃபீல்டு மாறி ஃபீல்டு அவுட் ஆகி திருப்பி உள்ளே வந்து ஒரு ஒன் இயராக தான் திருப்பி music ஸ்டார்ட் பண்ணி இப்போ ஓகே இந்த பூஸ்ட் ஆகி போய் கொண்டது பிரச்சனை இல்லை.
ஓகே நீங்க ஒரு நீங்க ஒரு ஃபீல்டுக்கு வரும்போது உங்களுக்கு வந்து பாசிட்டிவான விஷயங்களோட நெகட்டிவான விஷயங்கள் வந்து வந்திருக்கு. ஸோ இன்றைக்கு இப்போ நீங்க ஒரு இடத்துல எல்லாருமே ஒரு ஸ்டேஜ்ல இன்றைக்கு இடத்து சினிமா அப்படின்னும் போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஃப்ரேம் கண்டிப்பா எல்லாருமே வச்சிருக்காங்க. முந்தி ஒருத்தர்ட்ட பேர் சொன்னா அவர் யோசிக்க வேணும், ஆனா இன்றைக்கு பேர் சொன்னா ஓகே அவர் அப்படின்ற அளவுக்கு வளர்ந்துருக்கும். ஸோ நீங்க சொல்லுங்க, உங்களுடைய ஸ்டார்ட்ல இருந்து இன்றைக்கு வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள் மாறி இருக்கு?
இந்த ஃபேம் அடுத்தது என்னன்னு சொல்கிறது, இதில் அந்த இம்பேக்ட் எல்லாமே அதை அதை பற்றி நான் மைண்ட் பண்ணுறதில்ல. ஏன்னா எங்களுக்கு டெக்னிக்கலாக லேர்ன் பண்ண வேண்டிய விஷயம் இன்னும் நிறைய இருக்குது. அந்த இன்டர்நேஷ்னலுக்கு நாங்கள் மெச்சாகிற அளவுக்கு நாங்கள் இன்னும் வளரலை. அப்போ இதை விட்டுட்டு நாங்கள் அதில் ஃபோக்கஸ் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காகவே எங்களோட ஃபேம் ஸ்ப்ரெட் ஆகும்.
ஓகே
அப்போ அதுதான் நான் இப்போ ஆட்களுக்கு இப்போ டெக்னீஷியன்ஸ் வளர்ந்து வர ஆட்களுக்கு கொடுக்குற ஒரு அட்வைஸ். அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெரியாது, எக்ஸ்பீரியன்ஸ் சொல்கிறேன்.
ஓகே எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பா அட்வைஸை விட அந்த அனுபவம் அப்படின்றது கண்டிப்பா எல்லார்டையும் இருந்து நாங்க எடுக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயம் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு பாதையில இருந்தும் பயணிச்சு ஒரு அனுபவம் சொல்லும் போது அவனோட அனுபவம் வந்து ட்ரூவா இருக்கும், உண்மையா இருக்கும். ஸோ அந்த விஷயத்தை தான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். சரி, நீங்க இந்த பாட்டுல வந்து ஒர்க் பண்ணவங்களை பத்தி வினிதன் அண்ணா சொல்லுங்க. இந்த பாட்டுல யார் யார் உங்களுக்கு ஒர்க் பண்ணிருக்காங்க?
ஃபஸ்ட்டு ஹீரோ பகியண்ணா, அவர் ஹீரோ ஹீரோவாகவும் நடிச்சிருக்கார், அவரோட கொரியோகிராஃபி செஞ்சுருக்கார். அடுத்து கீர்த்தி, அவங்க வந்து இந்த பாட்டு படித்த சிங்கர் அவங்க தான் அதோட நடிச்சிருக்கிறாங்க.
ஓகே.
இந்த ரெண்டு பேரை பற்றியும் முக்கியமாக சொல்லணும். நான் வந்து ஆக்டிங்கில் வந்து அவங்கள்ட்ட நடிப்பு வேணும்னு மட்டும் கஷ்டப்படவே இல்லை.
ம்.
அந்த பாட்டு அவங்க அந்த கேரக்டரை உள்வாங்கிட்டு ரெண்டு பேருமே, நான் எந்த இதுவுமே வந்து நான் கேட்டு வேண்டவே இல்லை, கேட்டு வேண்ட வேண்டிய அவசியம் எனக்கு வரவே இல்லை. அவளுக்கு ரெண்டு பேரும் நடித்து தந்தாங்க. கீர்த்தி வந்து அந்த கடைசியாக அந்த ரியாக்ஷன் எல்லாம் என்னென்ன அந்த காதலை ஏற்றுக்கொண்டோன்னா அவ ரியாக்ஷன் கொடுக்குறதெல்லாம் அவ்வளோ க்யூட்டாக இருந்தது. அதெல்லாம் நான் கேட்கவே இல்லை, அவங்களுக்கா அந்த கேரக்டரை உள்வாண்டிட்டு நடித்தாங்க. அது மாதிரி தான் பகி என்ன வந்ததுலேருந்து முறாலாவே தெரிஞ்சார். எனக்கு ஒருவேளை இவருக்கு பாட்டு பிடிக்கலையோ அப்படின்னு யோசிச்சேன். அதுக்கு பிறகு யோசிச்சா தான் ஓ கேரக்டரை உள்வாங்கிட்டு நிற்கிறாரா அப்படின்ட்டு தெரிஞ்சிது.
ஓகே.
அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் எனக்கு பெருசாக கஷ்டம் கொடுக்கவே இல்லை, அவ்வளோ அழகாக நடித்து தந்தாங்க. அது மாதிரி என்னோட வெள்ளாங்கத்தில் என்னோட ஒரு படியும் ஒருத்தன் அவனும் நடிச்சிருக்கான், சயந்தனன் சொல்லி, அவனுக்கு நன்றி. அடுத்து இந்த பாட்டோட எடிட்டர் நிவேனண்ணா, அசோசியேட் டைரக்டர், அவன் வேலை செஞ்சிருக்கார். அவர் இந்த பாட்டோட மிகப்பெரிய ஒரு பங்கு வகிச்சிருக்கார், அவருக்கும் பெரிய நன்றி. ஒரு நல்ல ஒரு டேலண்டான ஒருத்தர். அடுத்து நெவில், அவர் தான் சினிமாட்டோகிராஃபி செஞ்சிருக்கார். அவர் வந்து பெருசாக எதுவுமே சினிமாட்டோகிராஃபி செஞ்சதில்லை. ஓடிபி என்ற ஒரு படம் முழுநீள படம் செஞ்சிருக்கார்.
ஓகே. ஆமா.
அதுக்கு அடுத்து அவர் அவங்களோட அந்த பகடியாக டீமோனா செஞ்சது. அவர் வெளியே வந்து ஃபஸ்ட்டு செஞ்சதுண்டா எங்களோட தான். அவளும் அவ்வளோ அவரும் அழகாகவே செஞ்சு தந்தார், அவருக்கும் நன்றி. அடுத்து இந்த பாட்டோட ப்ரொடியூசர் ஜப்தா ப்ரொடக்ஷன் அண்ட் கயன் கந்தசாமி அண்ணா, அவருக்கும் வேறு இந்த வாய்ப்பை எனக்கு வேண்டி தந்த தினேஷ் ராஜ் அண்ணா, மூணு பேருக்கும் மிகப்பெரிய நன்றி.
ஓகே. நிறைய அதாவது இந்த பாட்டு பத்தி மக்களுக்கு ஏதாச்சும் சொல்ல விரும்புறீங்கன்னா நீங்க ரெண்டு பேரும் சொல்லிடலாம்.
இந்த பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். என்னென்னா ஒரு ஜாலியான ஒரு பாட்டு. பாட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஆரம்பித்து கடைசிக்குள்ளே உங்களுக்கு மண்டையை குழப்பி அப்படி எதுவுமே செய்யாது. நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு ஜாலியாக என்ஜாய் பண்ணி இந்த பாட்டை பார்த்துட்டு போகலாம், அவ்வளவுதான். பெருசாக இதுக்குள்ளே வந்து நான் புதுசாக செஞ்சுருக்கேன் அப்படின்ட்டு இல்லவே இல்லை. நீங்கள் ஏற்கனவே பார்த்த இந்தியா பாட்டுகள் ஏதாவது ஒன்று பாட்டு இருக்கும், அந்த பாட்டு மாதிரி தான்.
நிச்சயம்.
பெருசாக நான் புதுசாக யோசித்தேன், புதுசாக மண்டையை கசக்கணும் அப்படின்லாம் சொல்ல வரல. உங்களுக்கு புதுசாக பார்க்க நான் அழகாக இருக்கும், அழகாக இருக்கும், அவ்வளோதான். பாருங்கள்.
சரி, ஓகே. ஆனா நீங்க ஒரு வார்த்தைகள் இந்த பாட்டை பத்தி.
தொடர்ந்து நல்ல, அதாவது நல்ல படைப்புகள், அதாவது பிடிக்கிற மாதிரி படைப்புகள் வந்து கொண்டு தான் இருக்குது. இது மட்டும் இல்லை, இது மக்களுக்கு பிடிச்சதுல சந்தோஷம். இப்படி உங்களுக்கு பிடிக்கிற மாதிரி வந்தால் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுத்தீங்கன்னா போதும், அதுவே பெரிய விஷயம்.
ஓகே. ஓகே மக்களே, இன்னைக்கு வந்து ஓயாத காதல் டீமோட வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டோம். ஸோ கண்டிப்பா பாட்டு வந்து பெரும்பாலான ஆட்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்க்காதவங்க வந்து நாங்கள் கீழே லிங்க்ல வந்து ஷேர் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பா பாருங்க. எங்களுடைய மக்களுக்கு வந்து அதாவது ஈழத்து சினிமாவுக்கு வந்து மக்களாகிய நீங்க எப்பவுமே வரவேற்புகள் நிறைய சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ இந்த சப்போர்ட் வந்து எப்பவுமே நீண்டுட்டே போகணும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இப்படியான ஒரு அடுத்த ஒரு வானொலி நிகழ்ச்சி உங்களை சந்திக்கும் வரை விடைபெறும் நான் நான் என்று உங்கள் lakshana.